உலகெங்கும் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் இடைவிடாத ஏற்றத்தால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். அதிகரித்து வரும் செலவுகளை நிர்வகிக்க அமீரகத்தில் பெரும்பாலானவர்கள் குறைந்த கேரட் தங்க நகைகளை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளார்கள். வாடிக்கையாளரின் இந்த தெளிவான மாற்றத்திற்கு பதிலளிக்கும் விதமாக துபாய் நகை குழுமம் முதல் முறையாக பதினான்கு கேரட் தங்கத்திற்கான அதிகாரப்பூர்வ விலையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் விலை கிராம் ஒன்றுக்கு முன்னூற்றி ஒரு திர்ஹாம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது தற்போது எமிரேட்டில் கிடைக்கும் மிகவும் மலிவு விலையாகும். உலகளாவிய மற்றும் உள்ளூர் தங்க விலைகள் முன்னெப்போதும் இல்லாத உச்சத்தை எட்டியுள்ளதால் இந்த நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளது. துபாயில் பதினான்கு கேரட் நகைகள் இன்னும் பரவலாக கிடைக்கவில்லை என்றாலும் விரைவில் சேகரிப்பை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை பல கடைகள் ஆராய்ந்து வருவதாக கூறியுள்ளது.